Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு margazhi 12ஆம் நாள். இந்த margazhi 12ஆம் நாள் நம்ம வீட்டில் வந்து அழகாக காலையிலே வந்து அதிகாலையிலே எந்திரிச்சு மங்களகரமாக வாசல்லாம் மெழுகி kolam போட்டு இன்றைக்கி அழகாக ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ரோஸ் kolam போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான், ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி margazhi 12ஆம் நாளுடைய வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ அதிகாலை 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு அப்படியே வந்து பெட்ரூம் கதவை திறந்துட்டு வெளியில் வந்தால் அப்படியே முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் நல்ல ஒரு மந்திரம், பாட்டு, ஐயர் ஓதுறது எல்லாமே கேட்டுச்சு. அப்படியே நின்று கையெடுத்து முருகரை வேண்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமினால் அப்படியே நிலவு அழகாக இருந்தது. காலையில் பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து சந்திர பகவானையும் பார்த்து நல்லா ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ரொட்டீன் வேலையை ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு ஏற்கனவே வந்து மெழுகி இருந்தது, நேற்றெல்லாம் மொழுகி கோலமெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நீட்டாக வந்து ஸ்டிக்கு போட்டு மறுபடியும் நல்லா நீட்டாக ஈரம் இல்லாமல் தொடச்சி விட்டுட்டு மறுபடியும் என்னோடய வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு நம்ம எப்போதும் வந்து kolam போடுறதுக்கு ரெண்டு பக்கமும் நிலைவாசல் ரெண்டு பக்கமும் மெழுகி விடுவோம்ல, அது போல் சின்னதாக மெழுகி விட்டுக்கிறேன். இன்றைக்கி நடுவில் மெழுகலையே அப்படின்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக kolam போடலாம், இந்த ஒயிட் டைல்ஸில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருந்தேன். நிலைவாசல் மெழுகி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் மெழுகி விட்டுட்டு முன்னாடி வந்து துளசி மாடம் செடி, மணி பிளான்ட் செடி, நம்மளுடைய குதிரை எல்லாத்தையும் வந்து அழகாக வந்து எடுத்து அடுக்கி வச்சேன். இதெல்லாம் கூட்டும்போது துடைக்கும் போது கொஞ்சம் தள்ளி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக இந்த இடத்தெல்லாம் நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் எடுத்து வச்சுருவேன். இப்போ அழகாக வந்து kolam போட ஆரம்பிக்கலாம். சும்மா சிம்பிளான ஒரு kolam தான் போட்டேன் இங்கே துளசி மாடத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஒரு கலர்ஃபுல்லான ஒரு kolam போட்டிருந்தேன். இந்த மணி பிளான்ட் செடி பற்றி நிறைய சிஸ்டர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. சிஸ்டர் இதை பற்றி ஒரு வீடியோ கொடுங்க, எப்படி நீங்கள் வச்சுருக்கீங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது உங்கள் மணி பிளான்ட் செடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஒரு சிஸ்டர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பிளாஸ்டிக் செடியான்னு கூட கேட்டிருந்தாங்க. பிளாஸ்டிக்லாம் இல்லை, ஒரிஜினல் மணி பிளான்ட் தான். இதுக்கு நான் வந்து எந்த ஒரு கேரும் எடுக்கிறதில்ல. நான் எப்படி வளர்க்குறேன், இந்த மணி பிளான்ட் செடிக்குள்ளே நான் என்ன போட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த பதிவாக நான் கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் வந்து கொடுத்துட்றேன். பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வைங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை நம்ம வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான செடி இந்த மணி பிளான்ட் செடி. இந்த மணி பிளான்ட் செடிக்குள்ளே ஒரு பொருளை நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடுங்கிறது வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நானும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். இன்னொன்று நான் இதை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு நான் தர்றேன்.
இப்போ அழகாக வந்து அந்த பக்கம் துளசி மாடத்துக்கு முன்னாடி kolam போட்டு முடிச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ kolam தான் போட்டேன். போட்டுட்டு அப்படியே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறலாம். அதுக்கப்புறம் நான் வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புள்ளி வச்சு ஒரு ரோஸ் kolam தான் போட்டேன். 7 புள்ளி இந்த kolam வந்து, ஆனால் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். இது நம்மளுடைய கோல சேனல்லே நான் கொடுத்துருக்கேன். நியூ இயருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு kolam தான், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது 7 புள்ளி 1 to 1 முடிய ஒரு ரோஸ் வந்து 2 லீஃப் வந்தது மாதிரி இருக்கும் இந்த kolam. இது போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக தெரியும். ஆனால் இதுக்கு கலர் கொடுத்த உடனே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமலே பாருங்கள். நான் இப்போ வந்து அந்த அதாவது நம்ம வரைகிற அளவு தெரியணுங்கிறதுக்கு வேண்டி லைட்டாக தான் வரைஞ்சிக்கிறேன். அதுவும் வந்து ஒயிட் டைல்ஸ்னால நான் வந்து கொஞ்சம் நல்லா டார்க் ப்ளூ வச்சு நான் வந்து அப்படியே வந்து வரைஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இதில் வந்து கலர் கொடுக்குறப்போ இன்னும் அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி வாசலில் நல்லா அந்த ஒயிட் டைல்ஸ், வீட்டுக்குள்ளேயும் ஒயிட் டைல்ஸ், வெளியிலையும் நல்ல ஒயிட் டைல்ஸுங்களா. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல கலர் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்படியே பார்க்குறக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ ரெண்டு பக்கமும் அப்படியே லீஃப் வரைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரோஸ் வரைய ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு இதில் நான் போடுறது புரியலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து நம்மளுடைய கோல சேனல் அம்மணி ரங்கோலி அந்த கோல சேனல் பாருங்கள். அதில் வந்து நான் சூப்பராக போட்டிருப்பேன். எல்லாருக்கும் அழகாக புரிகிற மாதிரியும் நான் வந்து அதில் kolam போட்டிருப்பேன். ரொம்ப சிம்பிளான கோலமெல்லாம் போட்டிருப்பேன். ஆனால் அது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் ரொம்ப குட்டி குட்டி கோலங்கள்லாம் போடுவேன். அதை நீங்கள் போட்டு நீங்கள் உங்களுடைய வாசலில் கலர் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த kolam தான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ நான் அந்த உருவம் மட்டும் அழகாக வரைஞ்சிக்கிட்டேன், இவ்வளோதான் அப்படிங்கிறத வரைஞ்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல்லாக இதில் வந்து கலர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். நம்ம எப்போதுமே லீஃபுக்கு வந்து க்ரீன் கலர் தானே கொடுப்போம். இதில் நீங்கள் எந்த விதமான க்ரீன் வேணாலும் கொடுத்துக்கலாம். லைட் க்ரீன் கொடுத்துக்கலாம், டார்க் க்ரீன் கொடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கிளிப்பச்சை கலர்னு சொல்லுவோம்ல, அந்த க்ரீன்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே வந்து கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா அழகாக இருக்கும்.
இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒயிட் டைல்ஸ்னால வந்து இவ்வளவு கொஞ்சம் வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. இதே இது நான் இப்போ அங்கே நம்மளுடைய வீட்டு திண்டுக்கல் வீட்டிலலாம் kolam போடுவோம்ல, அங்கே வந்து வெளியில் வந்து ஃபுல்லாக பிளாக் கலர் கிரானைட்டு தான் இருக்கும். இப்போ அதிலெல்லாம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இன்னொன்று காரத்தரை சிமெண்ட் தரை சொல்லுவோம் இல்லையா, அதில் நம்ம அப்படி மொழியை விட்டுட்டு இந்த kolam போட்டாலும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் மண் தரையாக இருந்தாலும் நம்ம கூட்டி விட்டுட்டு நல்லா சாணம் தெளித்து விட்டுட்டு இது மாதிரி போட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் kolam. இந்த இலை வந்து நான் இப்போ புள்ளிக்கு தகுந்த மாதிரி இழுத்துருக்கேன். நீங்கள் வந்து இதை எப்படி வேணாலும் டிசைன் பண்ணி இழுத்துக்கலாம். அந்த புள்ளி மட்டும் உள்ளே வந்துட்டால் போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் புள்ளியே வைக்காமல் கூட நம்ம இதை பார்த்துட்டு சும்மா அப்படியே கையில் கூட நம்ம ட்ராயிங் பண்ணி விடலாம். இந்த இலையை வந்து இன்னுமே நீட்டாக கூட நம்ம வந்து இன்னும் அழகாக வரைஞ்சிக்கலாம். இப்போ kolam போட்டுட்டு கலரும் கொடுத்துட்டு நடுவில் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்ரு கொஞ்சம் ஒயிட்டில் கொடுத்து பார்ப்போம். ஏன்னா எல்லா கோலத்துக்குமே வந்து நல்லா பட்டையாக வந்து பார்ட்ரு கொடுத்தேன் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கொடுத்து பார்த்தேன். அது வந்து சுத்தமாக தெரியவே இல்லை. சரி அதோட அப்புறம் விட்டுட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த பார்டரையே வந்து கலர் கோலப்பொடி வச்சே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்தோன்னா அது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, அழகாக இருந்தது. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அழகழகான குட்டி குட்டியான கோலம்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். நியூ இயருக்கு தேவையான kolam எல்லாமே வந்து நம்மளுடைய கோல சேனல் வந்து அம்மணி ரங்கோலி அதில் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன், பாருங்கள். அதே போல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் அதை ஷேரும் பண்ணி விடுங்க. ஏன்னா kolam போட தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பெரிய kolam போடுறதுக்கெலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனப்படுவாங்க. இவ்வளோ பெரிய kolam போட்டு இதுக்கு எப்பட்றா கலர் கொடுக்குறது அப்படின்ட்டு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் சரி, kolam போட தெரியாதவங்களுக்கும் சரி, இல்லை அழகழகாக kolam போடுறவங்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப யூனிக்கான கோலமெல்லாம் வந்து நம்மளுடைய கோல சேனலில் நான் வந்து கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். இப்போ இலைக்கெல்லாம் வந்து அழகாக வந்து கலர் கொடுத்தாச்சு. அதே போல் அந்த ரோஸோட அந்த பூத்தண்டு இருக்குது இல்லையா, அதுக்குமே அந்த க்ரீன் கலர் வந்து நல்லா கொஞ்சம் பட்டையாக கொடுத்துட்டேன். இப்போ வந்து ரோஸ்க்கு வந்து நம்ம கலர் கொடுக்கலாம். கொஞ்சம் டார்க் ரோஸ் இருந்தது, அந்த கலர் வச்சு அப்படியே கொடுக்கலாம். ஆனால் அந்த ரோஸ் போடும்போது தான் ரொம்ப அழகாக இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த ஒயிட் கலந்து வந்ததுனால அது பார்க்குறதுக்கு உண்மையாலுமே ரொம்ப நேச்சுரலாக இருந்தது மாதிரியே இருந்தது. ஏன்னா அப்படி ஒரு கலர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, ஒயிட்டு பிங்கு கலந்து வந்தது மாதிரி ரோஸ் எல்லாம் இருக்குது இல்லை, அதே மாதிரி இருந்தது.
ஒரு kolam நம்ம போடும்போது அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதை வந்து நம்ம அழகாக கலர் கொடுத்து அதை கொண்டு வர்றது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. அது மாதிரி தான் சில கோலங்கள்லாம் என்னோடய சேனல் நான் போடுற கோலம்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறக்கே ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் போட்டு கம்ப்ளீட்டாக கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது நம்மளுடைய க்ரியேட்டிவ் மைண்டு தான். நம்ம அப்படியே வந்து இதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை kolam போட்டாவே அந்த kolam வந்து ரொம்ப நேச்சுரலாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். இப்போ ஒரு ரோஸு ஒரு மொட்டு இருக்கிற மாதிரி அழகாக வரைஞ்சிட்டேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து kolam ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நடுவில் வந்து அந்த லீஃப் கொடுக்குறக்காக அந்த தண்டு நடுவில் கொடுத்த ஒயிட்டில், ஆனால் அது அவ்வளோவா வந்து எடுப்பாக தெரியல. இப்போ சைடில் ஒரு புள்ளி இருக்குது இல்லையா, இந்த புள்ளியில் வந்து சும்மா ஒரு கொடி மாதிரி அப்படியே போட்டு விட்டுறலாம். அவ்வளோதான். சரி, இந்த கேப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து கலர் கோலப்பொடி வச்சு இப்படி லைட்டாக வந்து இப்படி கையில் சுண்டி விட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி டிசைன் வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான், கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து துளசி மாடத்துக்கு அப்படியே பூ வச்சுட்டு நிலைவாசலுக்கெல்லாம் பூ வச்சு விட்டுடலாம். இந்த ரோஸ் கோலத்தை நீங்கள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நாளைக்கு கூட நீங்கள் உங்களுடைய வாசலில் போட்டு அழகாக கலர் கொடுங்க. பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் நிலைவாசலுக்கு முன்னாடி 2 தீபம் ஏற்றுவோம் இல்லையா, தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம். இப்போ தீபம் வச்சாச்சு. வச்சுட்டு தீபத்துக்கு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு தீபம் ஏற்றி விட்டுட்டேன். அப்படியே காற்று அடித்ததுனால சரின்ட்டு அந்த பிளாஸ்டிக் இது இருக்குது இல்லையா, கண்ணாடி மாதிரி இருக்குல்ல, அதை கொண்டாந்து வச்சு விட்டுட்டேன். அது வச்சாதான் தீபம் வந்து நின்று எரியுதுங்க. அது பாட்டுக்கு அந்த எண்ணெய் வந்து முடிகிற வரைக்குமே வந்து அந்த தீபம் வந்து எரியுது. இல்லை அப்படின்னா ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த காற்று அந்தளவுக்கு அடிக்கிறதுனால அணைஞ்சிடுது. அதனால இது வச்ச உடனே நல்லா எரியுது. இப்போ அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுடலாம். இப்போ நிலைவாசலுக்கு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி முடிச்சாச்சு. அப்படியே போய் நம்மளுடைய முருகப்பெருமானுக்கும் அப்படியே சாம்பிராணி காட்டிட்டு அப்படியே இயற்கையும் பார்த்து சாம்பிராணி காட்டிக்கிறேன்.
அப்படியே சூரிய பகவான் மேலெழும்பி அப்படியே வந்துட்டுருக்குறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு அதிகாலையிலே வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் வந்து முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த kolam எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸு தான் எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.